இந்த வணக்கத்தலம் எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள் இதுல நம்ம மகிழ்ச்சி அடைவதற்கு ஒன்றும் இல்லை நாம் இதை வைத்து மகிழ்ச்சி அடைய போவதும் இல்லை ஆனால் காசாவிலே இதுவரைக்கும் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளி வாயல்களை அழித்து இருக்கிறார்கள் மொத்தமாக காசாவில் இதுவரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கட்டிட அழிவுகளாக நாற்பது பில்லியன் யூஎஸ்டி என்று ஐநா கணக்கிடுகிறது கலிபோர்னியாவுடைய இந்த அழிவுல ஐம்பது பில்லியன் யூஎஸ்டிகள் மொத்தமாக அழிவுக்குள்ளாகி இருக்கிறது என்கிற செய்திகள் வந்திருக்கிறது கண்ட சமுதாயம் ஹாமானை கண்ட சமுதாயம் பதிர்களம் கண்ட சமுதாயம் இது போன்றதற்கெல்லாம் அஞ்சக்கூடிய சமுதாயம் அல்ல தன்னை விட மிகைத்தவன் இந்த உலகத்தை படைத்தவன் இந்த உலகத்தை கட்டி ஆளுகிறவன் நம்மை கண்காணிக்கிறவன் நாளை மறுமையிலே நமக்கு தண்டனையோ சொர்க்கமோ இருக்கிறவன் நமக்கு மேலால் நின்று நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை மனிதர்களுக்கு உணர்த்துகிற ஒரு காரியமாகத்தான் இறைவன் இதை நமக்கு காட்டியிருக்கிறான் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை உலகம் பலவிதமான அழிவுகளை அவ்வப்போது சந்தித்து வருவதை நம்ம ஊடகங்கள் வழியாக தொடர்ந்து பார்த்து அந்த அடிப்படையில் மனிதர்கள் மனிதர்களுக்கு செய்கிற அழிவுகள் யுத்தம் சண்டை போன்ற அழிவுகள் இருக்கிறது கண்ணுக்கு முன்னாடி உலகளாவிய ரீதியில் எங்கெல்லாம் நடக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம் அதே நேரத்தில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய பூமி அதிர்ச்சிகள் காட்டுத்தீ பரவுதல் பரவுதல் அபாயம் சுனாமி போன்ற அழிவுகளும் ஏற்படக்கூடியத கண்ணால பார்க்கும் இந்த மாதிரியான ஒரு நிலையில இப்பொழுது ஏற்பட்டிருக்க கூடிய ஒரு மாபெரும் அழிவுதான் கலிபோர்னியா மாநிலம் அமெரிக்காவில் மொத்தமாக பற்றி எரியக்கூடிய அழிவாக இருக்கிறது இந்த அழிவை பொறுத்தவரையில் இதுல என்ன நடந்திருக்கிறது எப்படி நடந்திருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக ஒரு செய்தியை நான் நினைவூட்ட வேண்டியிருக்கிறது அது என்ன செய்தி என்று சொன்னால் அண்மையிலே இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதாக ஊடகங்களுக்கு பேசிய அமெரிக்காவினுடைய தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அதிபர் எதிர்வருகிற இருபதாம் தேதி ஜனாதிபதியாக பதவி பதவியேற்க

எரிந்து கொண்டிருக்கிறது அதை பார்க்கும்போது டொனால்ட் ட்ரம்ப் எதிர்பார்த்த நரகமாக கலிஃபோர்னியா மாறி இருக்கிறதோ என்கிற அச்சம் ஏற்படக்கூடியதை கண்ணுக்கு முன்னால் பார்க்க முடிகிறது எனவே என்ன நடந்திருக்கிறது எப்படி நடந்திருக்கிறது என்பதை பார்க்க இருக்கிறோம் அஸ்ஸாமு அலைக்கும் வரஹமதுல்லாஹி வெவரகாத்துகு ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக இந்த சந்தர்ப்பத்தில் கலிபோர்னியா மாநிலம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த காட்சியை நீங்க சமூக வலைதளங்களில் பல இடங்கள்லையும் பார்த்துருப்பீங்க இது வேறு ஒன்றும் கிடையாது கலிபோர்னியா மாநிலத்தில் காட்டு தீயால் அழிந்திருக்கக்கூடிய பகுதிகள் காட்டு தீயால் அழிஞ்சிருக்குன்னா அது ஒரு காடு அந்த காடு மட்டும்தான் பற்றி எரிந்திருக்கிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிற கூடாது அமெரிக்காவில் உலக அளவில் உலக வல்லரசாக இருக்கக்கூடியது அமெரிக்கா அமெரிக்கா என்பது ஒரு கனவு தேசம் பல பேருக்கு நான் யூஎஸ்ஏல படிக்கிறேன் நான் யூஎஸ்ஏ வாழ்றேன் நான் யூஎஸ்ஏல தொழில் பண்றேன் நான் யூஎஸ்ஏக்கு போயிட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்வதே ஒரு கனவு தேசமாக கழுகு நாட்டை பற்றி பேசுவார்கள் இப்படியான ஒரு நேரத்தில் இந்த கனவு தேசத்துல ஆக அதிகமான செல்வந்தர்கள் மிக மிக புகழ் வாய்ந்தவர்கள் வாழக்கூடிய பகுதியாக இருப்பது இந்த கலிபோர்னியா மாநிலம் குறிப்பாக ஹாலிவுட்ல இருக்கக்கூடிய மிக பிரபலமான நடிகர்கள் நடிகர்கள் என்னாலே கொளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அவர்கள் வாழக்கூடிய பகுதி அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய கமலா ஹாரிசுடைய வீடும் இங்கேதான் இருக்கிறது அதுவும் மொத்தமாக அழிந்திருக்கிறது என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு இவ்வளவு புகழ் பெற்றவர்களும் செல்வந்தர்களும் அதிக அதிகாரம் படைத்தவர்களும் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய கலிபோர்னியா மாநிலம் தான் மொத்தமாக தற்போது அழிந்து கொண்டிருக்கிறது அதனுடைய காட்சிகளை தான் நீங்க இங்க பாக்குறீங்க இதெல்லாம் கலிபோர்னியா மாநிலத்தினுடைய மிக அழகான பகுதிகள் மொத்தமாக அழிந்திருக்கக்கூடிய காட்சிகள் இதை நீங்க பார்த்தீங்கன்னா என்ன செய்தி என்று பார்க்காதவர்களுக்கு இது காசாவினுடைய காட்சியோ என்று கூட என்ன தோண்டும் ஏன்னா காசாவில் இப்படியான நிலைகளைத்தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறார்கள் அமெரிக்கா இஸ்ரேலுடைய அவர்களுடைய அழிவு காசாவிலே உச்சம் தொட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் தற்போது கலிபோர்னியா இப்படியான அழிவுகளை சந்தித்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது இங்க நீங்க பார்க்கலாம் கலிபோர்னியா மாநிலத்தினுடைய எந்தெந்த பகுதி எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த படம் காட்டுகிறது குறிப்பாக கென்னத் என்கிற ஒரு பகுதி கலிபோர்னியாவுல மொத்தமாக அழிந்து கொண்டிருக்கிறது அதே போன்று ஹாஸ்ட் என்கிற பகுதியும் தற்போது அழிந்து கொண்டிருக்கிறது அதே போன்று ஏட்டன் என்கிற பகுதியும் இந்த பகுதிகளில் அழிந்து கொண்டிருக்க கூடிய நேரத்தில் லிதியா என்கிற ஒரு பகுதியும் இந்த பகுதிகளிலே அழிந்து கொண்டிருக்கிறது இங்க நீங்க பார்க்கலாம் லாஸ் ஏஞ்சல்ஸ் இருக்கிறத நீங்க இந்த மேப்ல பார்க்க முடியும் லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒரு பிரபலமான ஒரு சிட்டியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பகுதியை நீங்க பார்க்கலாம் பலிசேடேஸ் என்கிற ஒரு பகுதி அந்த பகுதியும் அழிந்து கொண்டிருக்கிறது மொத்தம் ஐந்து இடங்களில் கலிபோர்னியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது இந்த ஐந்து இடங்களிலும் எப்படியான அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு துல்லியமாக சர்வதேச ஊடகங்கள் தந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் என்று சொல்லுவார்கள் இது பசிபிக் கடலோர ஒரு பகுதியாக பார்க்கப்படக்கூடிய ஒரு இடம் இந்த இடத்துல கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஏக்கர்

பதினான்காயிரம் ஏக்கர் நிலப்பரப்புகள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அங்கும் இதுவரைக்கும் ஐந்து சதவீதமான பகுதிகளைத்தான் கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது அதே போன்று கென்னத் என்கிற பகுதி இங்கே இருக்குது இந்த கென்னத் என்கிற பகுதியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஜீரோ பெர்சன்டேஜ் கூட இன்னும் நாங்க அங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் தீயை கட்டுப்படுத்தவில்லை என்கிறது அமெரிக்காவினுடைய தீயணைப்பு துறை கலிபோர்னியாவினுடைய தீயணைப்பு துறை இந்த பகுதியில் நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி அறுபது ஏக்கர் பகுதிகள் தீயிலே எரிந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த ஹார்ட்ஸ் என்கிற பகுதிகளில் தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது தற்போதைய நிலையிலையும் இந்த பகுதிகளிலையும் இதுவரைக்கும் ஜீரோ பெர்சன்டேஜ் அளவுக்கு கூட தீயை கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வருகிற போது இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய செய்மர் என்கிற ஒரு பகுதி மிக அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட எழுநூறு ஏக்கர் நிலப்பரப்பை கட்டுப்படுத்த முடியாமல் அங்கிருக்கக்கூடிய தீயணைப்பு துறை தடுமாறிக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் தான் லிதியா என்கிற இந்த பகுதியும் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது இந்த பகுதியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட நானூறு ஏக்கர் நிலப்பரப்பு இந்த பகுதிகளிலே தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது தீயணைப்பு துறையினர் அறுபது சதவீதமான பகுதிகளை கண்ட்ரோல் பண்ணிட்டோம் என்று அறிவிச்சிருக்கிறாங்க ஆனால் கண்ட்ரோல் பண்ணாத இன்னும் பல பகுதிகள் இருக்கிறது என்றும் அந்த பகுதிகளிலும் சொல்லப்படுகிறது இப்படி மொத்த கலிபோர்னியாவே எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது தான் இந்த காட்சிகள் காட்டுகிறது இன்னும்

ஜனவரி ஏழாம் தேதி இப்படி பரவ ஆரம்பிக்கிற அந்த தீயினுடைய அதிகரிப்பு அடுத்ததாக ஜனவரி ஏழாம் தேதி ஈவினிங் ஆகிற நேரத்துல எந்த அளவுக்கு அதிகமாக பரவி இருக்கிறதுங்கிற பார்க்கலாம் ஜனவரி எட்டாம் தேதி ஆகும்போது இவ்வளவு தூரங்கள் அதிலே தீயிலே அழிந்திருக்கிறது என்கிற காட்சிகளை தான் கூகுள் மேப்ல இருந்து இன்றைக்கு பிபிசி வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும் இங்க நீங்க பார்க்கலாம் பேலிஸ்டேஸ் என்கிற பகுதி எவ்வளவு அழிந்திருக்கிறது என்பதை இன்னும் துல்லியமாக எடுத்து காட்டியிருக்கிறார்கள் பசிபிக் ஓஷனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பகுதி இது கிட்டத்தட்ட பத்தாயிரம் பில்டிங்ஸ் பத்தாயிரம் கட்டிடங்கள் இதிலே அழிந்திருக்கிறது நாசமாகி இருக்கிறது என்கிறது அமெரிக்காவினுடைய ஆய்வு தொகுப்பு அது மட்டும் இல்லாமல் ஈத்தன் எப்படி ஏற்பட்டிருக்கிறதுங்கிறத தான் நீங்கள் பார்க்குறீங்க ஐட்டடேனா இந்த இடத்துல இருக்குது ஈத்தன் ஃபயர் எப்படி நடந்திருக்கிறதுங்கிறத காட்டுறாங்க இந்த பகுதிகளில் பதினோராயிரம் பில்டிங்ஸ் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது தீயிலே எரிந்திருக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடியும் பாலிசிடேஸ் என்கிற நகரத்தில் கலிபோர்னியாவில் எப்படியான அழிவுகள் ஏற்பட்டு இருக்கிறது என்பதை நிவ்யோர்க் நகரத்தோடும் லண்டன் சிட்டியோடயும் ஒப்பிட்டு காட்டியிருக்காங்க இங்க நீங்க பார்க்கலாம் நியூயோர்க் நகரத்தில் மென்ஹேட்டன் இருக்கிறது குயின்ஸ் இருக்கிறது இந்த பகுதிகள் முழுவதும் அழிக்கப்பட்டால் எப்படி இருக்குமோ இதே அளவுக்கு உண்டான ஒரு அழிவு தான் டைலஸ்டேஸில் ஏற்பட்டிருக்கிறது நியூயோர்க்கில் மென்ஹேட்டனையும் குயின்ஸையும் தனி அவங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய நகரமாக அது இருக்கிறது எவ்வளவு பெரிய இடமாக இருக்கிறது அது அழிக்கப்பட்டால் எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு அழிவு தான் அங்கே ஏற்பட்டிருக்கிறது அதே மாதிரி இந்த பக்கம் லண்டனில் பார்த்தீங்கன்னா லண்டன் சிட்டி இருக்கிறது கிரீன்விச் இருக்கிறது இந்த இரண்டு பகுதிகளையும் உள்ளடக்கி ஒரு மாபெரும் பகுதிகள் தான் அங்கே அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஒரு வரைபடமாகத்தான் இந்த வரைபடம் இருக்கிறது இப்படி ஒரு நினைத்து கூட பார்க்க முடியாத அழிவு அங்கே ஏற்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும் பிபிசியினுடைய இணையதளம் சில புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறது இங்க நீங்க பார்க்கலாம் பெசிபிக் ரேட்ல இருக்கக்கூடிய ஒரு ஏரியா இந்த ஏரியா எப்படி பச்சை பசேல் என்று இருந்திருக்குங்கிறத பாருங்கள் ஒரு ஷாப்னு நினைக்கிறேன் இது இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி எப்படி இருக்கிறது இந்த இடத்துல டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்த புகைப்படம் இது இது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எடுத்த புகைப்படம் மொத்தமாக நாசக்காடாகி இருக்கிறது கூகுள் ஏத்துலேருந்து கெட்டி இமேஜ் இந்த புகைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க அதைத்தான் பிபிசி எடுத்து சுட்டி காட்டுறாங்க அதே மாதிரி இங்கே நீங்கள் பார்க்கலாம் எப்படியான ஒரு அறிவு பலிசிடேஸில் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்த ஒரு கட்டிடத்தினுடைய ஒரு புகைப்படம் இது இந்த புகைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் ஏட்ட இருந்த இடம் தெரியாமல் இருக்குது ஆனால் ஒன்று உள்ளே இருக்கிற அமெரிக்காவில் கோடி ஃப்ளாக் மட்டும் தெரியுது இங்கே முழு கட்டிடமுமே அழிக்க இப்படி இருந்த கட்டிடம் தான் இப்படி அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிறது கெட் இமேஜ் அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மேப்பை காட்டியிருக்கிறாங்க எப்படி இருந்த இடம் எப்படி ஆகி இருக்கிறது என்பது இப்படித்தான் பிஃபோர் ஆஃப்டர் காட்டியிருக்கிறாங்க இங்கே பாருங்கள் இப்படித்தான் இருந்தது இந்த பகுதிகள் மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி இருந்த பச்சை பசேல் எவ்வளோ அழகான

இந்த புகைப்படம் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் அது தற்போது எப்படி ஆகி இருக்கிறது என்பதையும் இந்த கூகுள் இமேஜ் காட்டக்கூடியதை பிபிசி எடுத்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க இந்த பகுதியில் அதிகமாக வாழக்கூடியவங்க யாருன்னா ஜூயிஸ் யூதர்கள் தான் வாழ்றாங்க அதிலும் குறிப்பாக ஜியோனிஸ்டுகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது இதை நீங்க பார்க்கலாம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி டெம்பிள் ஒன்று தான் இது அவர்களுடைய ஒரு வணக்கத்தலம் அந்த வணக்கத்தலம் எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள் இதில்

சதவீதமான இடங்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது இவை அத்தனையும் இஸ்ரேல் யூதர்கள் சியோனிஸ்டுகளும் அமெரிக்காவும் இணைந்து செய்த முழுமையான அழிவுகள் செயற்கையாக ஒரு அழிவு உண்டாக்க ஒரு சமூகத்தை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த மாதிரியான ஒரு அழிவு உண்டாகுவதை நீங்க பார்க்க முடியும் இந்த அழிவு மனிதர்களால் உண்டாக்கப்பட்ட அழிவு இல்லை என்பது நமக்கு தெரியும் பாருங்க யூதர்களுடைய டெம்பிள் எந்த நிலைமைக்கு மாறி இருக்கிறது என்பதை அதிகமான அவர்களுடைய வணக்கத்தலங்கள் இருக்கிறது அவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் செல்வ செழிப்போடு இருக்கிறார்கள் தற்போது நடு ரோட்டுக்கு வந்திருக்கிறார்கள் அமெரிக்காவினுடைய அரசாங்கம் கலிபோர்னிய மாநில கவர்மெண்ட் இதுவரைக்கும் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை மொத்தமாக உண்மை செய்திகளை தர மறுக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுகள் ஊடகங்களால் முன்வைக்கப்படுகிறது பத்து பேர் மட்டும்தான் ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் அது பொய்யாக இருக்கலாம் என்றுதான் பல ஊடகவியல் ஆய்வாளர்களும் பேசிக்கொண்டிருக்கிறது நம்ம சர்வதேச ஊடகங்களில் பார்க்க முடிகிறது அது மட்டுமல்லாமல் அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய அழிவுகள் கூட குறைத்து மதிப்பிடப்படுவதாக சொல்லப்படுகிறது விமானங்கள் மூலமாக ஹெலிகாப்டர் மூலமாக தண்ணீர் ஊற்றப்படுகிறது அணைப்பதற்கு முற்பாடுகிறார்கள் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க ஆனால் எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கிறது சர்வதேசமே கை கட்டி பார்த்து கொண்டிருந்த நிலையில் காசா தீயிலே அழிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சர்வதேசமே தற்போது கையால் ஆகாமல் இருக்கிறது எதுவும் செய்ய முடியவில்லை கலிபோர்னியாவினுடைய அழிவை நிறுத்த முடியவில்லை அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் அழிவு தற்போது கலிபோர்னியாவிலே ஏற்பட்டு வருவதை நாம் பார்க்க முடிகிறது ஏன்னா இந்த அழிவுல இதுவரைக்கும் வெளியாக இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் இந்த நான்கு ஐந்து ஏரியாவில் மட்டுமே சுமார் ஐம்பது பில்லியன் USD அளவுக்கு உண்டான எகனாமிக் பொருளாதாரம் சேதம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் மொத்தமாக காசாவுல இதுவரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கட்டிட அளிவுகளாக 40 பில்லியன் USD என்று ஐநா கணக்கிடுகிறது காசாவுடைய மொத்த அளிவினுடைய சாராம்சமாக நாற்பது பில்லியன் யூஎஸ்டியாக ஆக இருக்கிற போது கலிஃபோர்னியாவுடைய இந்த அழிவில் ஐம்பது பில்லியன் யூஎஸ்டிகள் மொத்தமாக அழிவுக்குள்ளாகி இருக்கிறது என்கிற செய்திகள் வந்திருக்கிறது அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா இந்த உலகத்தில் நம்ம எவ்வளவு ஆட்டம் போட்டாலும் எவ்வளவு பெரிய ஆளுன்னு நினச்சாலும் உலகம் மிக குறுகியது நம்மை விட மேலான இறைவன் படைப்பாளன் நமக்கு மேலால் இருக்கிறான் நம்முடைய ஆட்டத்தை ஆடுகிற வரைக்கும் விட்டு விடுகிறான் என்பதற்காக நாம் தான் பெரியவர்கள் என்று அர்த்தமல்ல ஆடி அடங்குகிற போது நான் தான் பெரியவன் என்பதை காட்டுவதற்காக எல்லாவற்றையும் மிகைத்தவன் என்று காட்டுவதற்காக அல்லாஹு அக்பர் என்பதை நிரூபிப்பதற்காக இது போன்ற காட்சிகள் எல்லாம் உலகத்திலே நடந்தேறுவதை நாம் பார்க்க முடியும் இப்போ நான் சொன்ன அழிவினுடைய கணக்கு கூட இப்போ வந்திருக்கிற சாதாரண கணக்கு தான் ஐம்பது பில்லியன் யூஎஸ்டி என்பது இந்த காற்று தீயெல்லாம் நின்று முடிஞ்சதுக்குப் தான் தெரியும் எத்தனை பில்லியன் வரப்போகிறது எவ்வளவு அழிவுகள் ஏற்பட போகிறது என்று காசாவை அழிப்பதற்காக அமெரிக்கா இதுவரைக்கும் இருபத்தி ஏழு பில்லியன் யுஎஸ்டி அளவுக்கு இராணுவ உதவிகளை செய்திருக்கிறது என்கிற தான் இவ்வளோ பெரிய அழிவுகள் வந்திருக்கிறது எனவே டொனால்டு ட்ரம்ப்பு வந்துட்டாரு இத்தோடு எல்லாம் முடிஞ்சுது யார் தான் நம்மளை காப்ப பாற்ற போறா என்கிற எண்ணம் எல்லாம் தேவையில்லை இப்படி ஒரு காலத்தில் நம்மளும் ஸ்ரீலங்காவில் கோட்டா வந்துட்டான் இனிமே என்ன நடக்கப் போகிறது என்றெல்லாம் யோசித்த வரலாறு உண்டா இல்லையா அதெல்லாம் நத்திங் அப்படியெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை ஃபிரௌனை கண்ட சமுதாயம் ஹாமானை கண்ட சமுதாயம் பதிர்களம் கண்ட சமுதாயம் இது போன்றதற்கெல்லாம் அஞ்சக்கூடிய சமுதாயம் அல்ல அதனால் தான் காசாவினுடைய போராளிகள் திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள் நாங்கள் பார்ப்பதற்கு புதியதொரு நரகம் உலகத்திலே இல்லை எனவே எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்கிறார்கள் அடக்குமுறைகளால் எந்த ஒரு ஜனநாயகத்தையும் அடக்க முடியாது என்பதை டொனால்ட் ட்ரம்ப் புரிந்து அதே நேரம் தன்னை விட மிகைத்தவன் இந்த உலகத்தை படைத்தவன் இந்த உலகத்தை கட்டி ஆளுகிறவன் நம்மை கண்காணிக்கிறவன் நாளை மறுமையிலே நமக்கு தண்டனையோ சொர்க்கமோ தர இருக்கிறவன் நமக்கு மேலால் நின்று நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை மனிதர்களுக்கு உணர்த்துகிற ஒரு காரியமாகத்தான் இறைவன் இதை நமக்கு காட்டியிருக்கிறான் திருமறை குரான்ல அல்லாஹு தாலா லுகுமான் என்கிற ஒரு மனிதர் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தை சொல்லி காட்டுகிறான் அதிலே அவர் சொன்ன ஒரு உபதேசம் தான் அல்லாஹுவை பற்றி பேசும்போது இன்னஹா இன் தக்கு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின் ஃபதக்குன் ஃபி சஹ்ரத்தின் ஔ ஃபி ஸமாவாத்தி ஔ ஃபில் அர்த் யதீபி அல்லாஹ் அழகான ஒரு அற்புதமான ஒரு வசனம் அல்லாஹுவை பற்றி சொல்லிக் கொடுக்கிறார் மகனுக்கு இன்னஹா இன்தக மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தல் எனது அருமை மகனே கடுகு அல்லது அதைவிட ஒரு சிறிய பொருள் ஃபதக்குன்ஃபி சஹ்ரத்தின் அது ஒரு கட்பாறைக்குள் இருக்கிறது என்று வைத்துக்கொள் அவுஃபிஸ் சமாவாத் அல்லது வானங்களுக்குள் இருக்கிறது என்று வைத்துக்கொள் அவுஃபில் அர் அல்லது பூமிக்கு அடியிலேயே இருக்கிறது என்று வைத்துக்கொள் இது யாருக்கு தெரியாவிட்டாலும் எந்த சாட்லைட்டுக்கு மாட்டாவிட்டாலும் யாராலும் கண்காணிக்க முடியாவிட்டாலும் ய தீபிகல்லா அது அல்லாஹுக்கு தெரியும் அல்லாஹ் அல்லாஹுவால் அதை கொண்டு வர முடியும் அல்லாஹு தான் அனைத்துக்கும் அதிகாரம் படைத்தவன் இந்த காட்டு தீயை அடக்க முடியாத கையாலாகாதவர்களாக உலக மகா அறிவியல் படைப்பை கொண்டிருக்கக்கூடியவர்களாக தங்களை காட்டிக்கொண்ட அமெரிக்காவை தடுமாறிக் கொண்டிருக்கிறது இறை சக்திக்கு முன்பதாக யாரும் நிற்க முடியாது இறைவனுடைய ஆற்றலுக்கு முன்பதாக நம்மால் தாக்கு பிடிக்க முடியாது என்பதற்கு மிகச்சிறந்தது ஒரு ஆதாரமாக இது இருக்கிறது ஆறாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்திலே இறைவன் சொல்லி காட்டுகிறான் இவர்களுக்கு

தலைமுறையினரை உருவாக்கினோம் அல்லாஹ் தாலா ஆறாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்திலே சொல்கிறான் எல்லா வசதி வாய்ப்பையும் கொடுத்தோம் அவங்க செஞ்ச பாவத்தினால அவர்களை அழித்தோம் அவர்களுக்கு பதிலாக வேறு தலைமுறையினரை உண்டாக்கினோம் எனவே அழிவுகள் வருகிற போது மீண்டும் புதிய தலைமுறையும் உருவாகும் என்பதையும் நாம் புரிந்து வேண்டும் எனவே பாவங்களை தவிர்ப்போம் அநியாயங்களை தவிர்ப்போம் ஏழைகளுக்கும் கஷ்டப்படுகிறவர்களுக்கும் உதவுவோம் யாருக்கெல்லாம் உதவ முடியுமோ அவர்களுக்கு உதவுவோம் இது போன்ற அழிவுகள் நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கட்டும் இதுதான் கலிஃபோர்னியாவிலே நடந்து வரக்கூடிய சம்பவமாக இருக்கிறது வாக்ரதா வாப்பில் ஆளுமை அலாம் வலைக்கும் வரமதுல்லாஹி அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே உங்களுக்கு தெரியும் பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை வழங்குகிற பணியை நாம் ஆரம்பித்திருக்கிறோம் அதனுடைய இரண்டாம் கட்ட பணியாக இன்றைக்கு கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் பொத்துவில் இருக்கக்கூடிய இந்த பதிரியா பாடசாலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய ஒரு பகுதியினருக்கு நீங்கள் தந்திருக்கக்கூடிய சதக்கத்துள் ஜாரியா நிலையான தர்மங்களை கொண்டு இந்த உதவிகளை செய்து கொண்டிருப்போம் அதனுடைய காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த பணிக்கு உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் விளக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு கேட்டு முடித்துக்கொள்கிறேன்